Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். அடியேன் ஜோதிட ரத்னா ராம், சென்னையிலிருந்து. சனிப்பெயர்ச்சி வரக்கூடிய 20/12/2023 அன்னைக்கு தொடங்கி 20/2/2026 இந்த காலகட்டங்களில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வர்றாரு. ஆக்சுவலாக சனிப்பெயர்ச்சி இந்த காலகட்டம் தான். இப்போது சனி பகவான் கர்மக்காரகன், நம்மளுடைய கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார். எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகிறார்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக சனி பகவானை நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, உணர்ச்சி வசப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் சனி பகவானை உணரணும், சனி பகவானை ரியலைஸ் பண்ணணும். நம்மளுடைய கர்மாக்கள் எந்தெந்த மாதிரி கர்மாக்கள் செஞ்சுருக்கோம், பிராப்தம், சஞ்சிதம், ஆகாமியம், இந்த மூணு கர்மாவை பேஸ் பண்ணி இந்த ஜென்மத்தில் ஆகாமிய கர்மா, இந்த ஜென்மத்தில் என்னென்ன பலன்கள் நல்ல நன்மைகள் செஞ்சுருக்கோங்கிறத பொறுத்து சனி பகவான் நமக்கான பலன்களை கொடுக்க போகிறார். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, இதுக்கெல்லாம் ஆக்சுவலாக நம்ம பயப்படவே வேண்டாம். நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இந்த வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி, கும்பத்தில் இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி, கும்பம் அப்படின்னா லாபஸ்தானம், காலபுருஷத்துக்கு லாபஸ்தானம். சனி பகவான் பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து தொழில் ரீதியான விஷயங்களை நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பார். யார் யாரெல்லாம் வந்து கெடுபலன்கள், அதாவது தீய வழியில் போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சனி பகவான் என்றைக்குமே விட்டு பிடிப்பார். விட்டு பிடிப்பார்னா அவருடைய காலகட்டங்களை ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய கெடுபலன்களை நாம் எதிர்பார்க்கலாம். தொழில் ரீதியான முன்னேற்றம், முதலாளிகள் கூட ரிலேஷன்ஷிப்பு நல்லா இருக்கிறது. அதே மாதிரி கீழ்நிலை தொழிலாளிகளை நம்ம எப்படி நம்ம கவனிச்சுக்கிறோமோ, நமக்கு கீழே இருக்காங்க, நம்ம அதாவது பாமர மக்கள், துப்புரவு தொழிலாளர்கள், இவங்கள்ட்டெல்லாம் நம்ம எப்படி நடந்துக்கிறோம், இதெல்லாம் பொறுத்து. அதே மாதிரி இந்த தான தர்மங்கள்லாம் சனி பகவானுக்கு நல்ல ஒரு பிடிச்ச விஷயம். ஸோ இது இந்த சனி பகவான் பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் லாபத்தை தரக்கூடிய சனி பகவான் எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு லாபங்கள் கிடைக்கும், தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் கிடைக்கும், உறவினர்கள் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைக்கும் இந்த காலகட்டங்களில். கெடுபலன்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு பாதிப்புகள் வந்து நம்ம வந்து இந்த மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசி இந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதுவே சனி பகவான் இந்த காலகட்டங்களில் கும்ப சனி வந்து என்றைக்குமே கொட்டி கொடுப்பார், அதாவது பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நம்ம அடுத்து இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் சனி பகவான் எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மீன ராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மீன ராசிக்கு சனி பகவான் கும்பத்திலிருந்து பலன்களை கொடுக்க போகிறார். சனி கும்ப சனி, விரய சனின்னு சொல்லுவோம். விரயஸ்தானத்தில் இருக்கார்.
12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்கிற 2ஆம் இடத்தை பார்க்கிறார். வருமானஸ்தானம், தன குடும்பம், தன வாக்கு குடும்பஸ்தானம் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம் சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். கலத்திரத்தின் விரயம், கலத்திரத்தின் ரகசியம், ஸ்பௌஸோட ரகசியம், இதெல்லாம் 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய நெடுந்தூர பயணம், தந்தை, பித்ருஸ்தானம், ஆன்மீகம், தான தர்ம சிந்தனை, இதெல்லாம் 9ஆம் இடம். இந்த 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 2, 6, 9 இந்த 3 இடத்தையும் சனி பகவான் மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கிறார். இப்போ 2ஆம் இடத்துல குரு இருக்கார். அப்போது எதிர்பாராத தன வரவு அப்படிங்கிறது கும்பராசிக்கு உண்டு. சனி பகவானுடைய பார்வை வேறு இருக்குது. சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய எதிர்பாராத தன வரவை எப்படி நம்ம பிரயோகப்படுத்திக்கிறோம், எப்படி பயன்படுத்திக்கிறோங்கிறதா இருக்குது. எதிர்பாராத தனம் வரும்போது நீங்கள் சுதாரிக்கணும். நமக்கு இந்த பணம் வந்து நமக்கான பணமா இல்லை எப்படி இதனால் என்ன பிரச்சனைகள் விளைவுகள் வருங்கிறத நீங்கள், ஏன்னா 2ல் குரு இருந்தால் காரகோ பாவகநாசி, 2ல் குரு 5ல் குருலாம் இருந்தால் காரகோ பாவகநாசி, தனக்காரகன் தனஸ்தானத்திலே இருந்தால் அப்படி ஒரு கணக்கு இருக்குது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா சுதாரிக்கணும். கொஞ்சம் ஒரு ஒரு ரொம்ப ஒரு பறக்காமல் நிதானமாக இருந்து அந்த பணத்தை, அந்த வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். 6ஆம் இடம் சொல்லக்கூடிய அடிமை ஜீவனஸ்தானம், 6ங்கிறது ருணரோக சத்ரு அடிமை ஜீவனஸ்தானம். 6ஆம் இடம்னா சிம்மம், இந்த சிம்மத்தையும் பார்க்குறார். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது உங்களுக்கு தொழிலில் சில பிரச்சனைகள், சில குழப்பங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல் உபாதைகள், ஹெல்த் செக்கப் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஸ்பௌஸு, ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபு, ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்ட், இவங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே இருந்து கையாள வேண்டிய காலகட்டம் தான். 9ஆம் இடம் நெடுந்தூர பயணம், வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு, வெளிநாட்டு பயணங்கள், இதெல்லாம் இந்த முயற்சிகள்லாம் இந்த காலகட்டத்தில் டெஃபினட்டாக நீங்கள் எடுக்கலாம். சந்திரன் ராகு உங்கள் ராசியிலேயே சந்திரன் இருக்கிறதுனால நீங்கள் வந்து இந்த விரயங்களை கட்டுப்படுத்திக்கணும். விரயங்கள் வந்து சுப விரயம். ஏன்னா ராகுவோட சந்திரன் சேரும் பட்சத்தில் தொழில் ரீதியாக சில முடக்கங்கள், அது 12ஆம் இடம். காலபுருஷத்துக்கு மீனம்ங்கிறது 12ஆம் இடம். ராகு சந்திரன் சேர்க்கை வந்து முன்னோர் வழி துர்மரணம், விரயங்கள், அதாவது அடங்காத ஆசைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து சந்திரன் ராகு சேர்க்கை. இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லக்கூடிய நிலையில் சந்திரன் ராகு இருக்கார். எமோஷ்னல் அட்டாச்மெண்ட்டு, எமோஷ்னலி ஒரு டிசிஷன் எடுக்கிறதுங்கிறதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். நீங்கள் முதல்ல பெண்களாக இருந்தால் அழறதை நிப்பாட்டணும். அழுகை வரத்துக்கான ஏற்படுறதுக்கான காலகட்டம் இந்த காலகட்டம். அதை நீங்கள் விட்டுட்டு என்ன முடிவு எடுக்கணும், அடுத்து என்ன நிலை. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு வந்து 2ஆம் இடத்துல மேஷத்தில் செவ்வாய் வீட்டில் இருக்கார். அது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுடைய சிந்தனை பூரா குடும்பம் குடும்பம் குடும்பம், தனம் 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 அப்படிங்கிற மனநிலையில் இருக்கும் இந்த காலகட்டத்தில். நீங்கள் அதை சார்ந்தே இப்போ ட்ராவல் பண்ணலாம். தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத குழப்பங்கள், இதிலெல்லாம் வந்து நீங்கள் தலையிடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படிங்கிற மனநிலையில் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா எக்ஸலண்ட்டான டைம். உங்களுடைய தந்தைக்கான உடல் நிலை அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். தந்தையுடைய ஹெல்த் இஷ்யூஸை நீங்கள் அட்ரஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். தந்தைக்கான மருத்துவ செலவு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையில் ஒரு முக்கியமான முன்னேற்றம், முக்கியமான ஒரு பதவி உயர்வு அப்படிங்கிறது வரத்துக்கான. ஏன்னா குருவுக்கு வந்து சனி நட்பு கிரகம் தான், பெரிய அளவு பாதகத்தை செய்ய மாட்டார். சனி பகவான் வந்து 12ஆம் இடத்துல இருந்தாலும் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் விரயங்களை சுப விரயங்களாக கொடுக்கக்கூடிய நிலையில தான் சனி பகவான் இருக்கார். விரயங்கள் வந்து நீங்கள் இன்னொருத்தருக்காக செய்கிறதுக்கான அமைப்பு இருக்குது, உங்களுக்காக இன்னொருத்தர் செய்கிறதுக்கான அமைப்பு இருக்குது, அதில் உங்களுக்கு சிறிதளவு உங்களுடைய பங்கும் இருக்குது. அந்த மாதிரியான விரயங்கள் சுப விரயங்கள் இந்த காலகட்டத்தில் டெஃபினட்டாக நடக்கும். சனி எப்பொழுதுமே ஓரளவுக்கு மீனராசிக்கும் சரி தனுசு ராசிக்கும் சரி பெரிய அளவு பாதகத்தை செய்ய மாட்டார். நீங்கள் இந்த நீர் கிரகம் மீனம் வந்து நீர் ராசி, மீனம் நீர் ராசிங்கிறதுனால நீர்நிலையில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு நீங்கள் பிரயாணம் பண்ணும்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ராமேஸ்வரம் இது மாதிரியான கோயில்கள், கடல் இருக்கக்கூடிய கோயில்கள், இதுக்கெல்லாம் நீங்கள் போகும்போது மோட்சஸ்தானம், மோட்ச வீடு மீனம், மோட்சஸ்தானங்கும் போது சித்த குருமார்கள், ஜீவசமாதிகள், இந்த பிரார்த்தனைகள்லாம் நீங்கள் மேற்கொள்கிற பட்சத்தில் இந்த சனி பெயர்ச்சியானது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். மனித முகமில்லாத தெய்வத்தோட வழிபாடை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டால் ரொம்ப நல்லது. வாராகி, பிரத்திங்கரா, ஆஞ்சநேயர், லக்ஷ்மி நரசிம்மர், கருடாழ்வார், சக்கரத்தாழ்வார், அடுத்தபடியாக ஆஞ்சநேயர், பிள்ளையார், இந்த மாதிரி தெய்வங்களுடைய வழிபாடு இந்த 2.5 வருட காலகட்டம் முக்கியமான ஒரு மாற்றத்தையும் எதுவுமே நீங்கள் வந்து தொடர்ச்சியாக செய்யணும். எப்போதுமே நீங்கள் வந்து கழுவுற மீனில் நழுவுற மீன் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி உங்கள் மனநிலை ஒரு ஸ்திரமாக இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை கைதியாக மாறதுக்கான வாய்ப்பு எப்போதுமே இருக்கும் உங்களுக்கு. அதில் நீங்கள் என்ன பண்ணணும், கன்சிஸ்டன்சி, தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செய்யணும். பிரார்த்தனையாக இருந்தால் தொடர்ச்சியாக செய்யணும். ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய மனநிலையை நீங்கள் கொண்டு வரணும் மீனராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில். ஏன் மனநிலைன்னு சொல்கிறேன்னா, உங்கள் ராசிலேயே சந்திரன் சஞ்சரிக்கிறார், ராகுவோட சேர்ந்து சஞ்சரிக்கிறார். அப்போது இந்த சந்தேகங்கள், அப்புறம் ஆசைகளை வந்து ஆசைகள் பூர்த்தி அடையாத மனநிலை, இதெல்லாம் இயற்கையாகவே கொடுக்குற நிலையில் இருக்கார். அப்போ நீங்கள் அதில் கொஞ்சம் நிதானமாக இருந்து இது பண்ண, அதாவது நிதானமாக இருந்து அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய சொல்யூஷன் ஓரியன்டாக நீங்கள் எப்போதுமே திங்க் பண்ணணும். 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன், உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல கலத்திரத்தின் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகள், வரக்கூடிய குழப்பங்களை நீங்களே உட்கார்ந்து பேசி தீர்த்துக்கக்கூடிய காலகட்டம், பேசி தீர்த்துக்க வேண்டிய காலகட்டம். டைவர்ஸ் கேஸ்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் உட்காந்து பேசுனீங்கன்னா அதுக்கு சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிலேயே ராகு இருக்கார், 7ஆம் இடத்துல பிரிவை தரக்கூடிய நிலை இருக்குது. அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்கள்கிட்ட தான் இருக்குது உங்கள் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது. கண்டிப்பாக குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கார். குடும்பத்தை அதாவது குருக்கு எப்போதுமே வந்து சூட்சும அசுப பலன் தனியாக இருக்கிற பட்சத்தில் அந்தணன் தனித்து நிற்க அவதி உண்டாம். அப்போ குடும்பத்தில் ஒரு குழப்பத்தை, நிம்மதித்த மனநிலை, சனியோட பார்வை வேறு இருக்குது. இப்போ நீங்கள் தான் வந்து, ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி முடியல இன்னும், நீங்கள் தான் உங்களுடைய பிரச்சனைக்கான சொல்யூஷன் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகம். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பார்க்கறதுனால, உங்களுடைய ராசி அதிபதி 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் உங்களுடைய கடனை நீங்கள் நினச்சா அடைக்கலாம். உங்களுடைய நோய் சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் மனசு வச்சா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியால் கண்டிப்பாக அதுக்கு வந்து சொல்யூஷன் இருக்குங்கிறது கணக்கு. ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிரன் வந்து ஆட்சி பெற்றிருக்கார். முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிரன் 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கார். நோயின் தீவிரம் குறையாமல் இருக்கணும்னா உங்கள்கிட்ட தான் இருக்குது. நோயின் தன்மை குறையாமல் இருக்கணும்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பாக இருக்குது. அரசாங்க உத்தியோகம், அரசாங்க சார்ந்த முயற்சிகள் ஏதாவது இருந்ததுன்னா டெஃபினட்டாக இந்த காலகட்டத்தில் வந்தீங்கன்னா 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். 10ல் சூரியன் இருந்தால் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது சார்ந்த பரீட்சைகள்லாம் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருந்தால் இந்த காலகட்டத்தில் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தில் உங்கள் ராசியிலேயே இருக்கார். அப்போது இப்போ மாணவர்களுக்கு ஏதுவான காலகட்டம். தனுசு ராசி மாணவர்களுக்கு அருமையான டைம். காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும், பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும். ஏன்னா தனுசு மார்கழினாலே பிரம்ம முகூர்த்தம். அந்த தனுசுக்கு அதிபதி தான் குரு. குரு தான் மீனத்துக்கும் அதிபதி. காலையில் 4:30 to 6 எந்திரிச்சு படித்து முடிச்சிங்கன்னா அருமையாக பதியும். புத ஆதித்ய யோகத்தில் சூரியனும் புதனும் இருந்து இப்போது கோச்சாரத்தில் இருக்கிறதுனால மனசில் அதாவது மனசில் பதியக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். மீனராசிக்காரர்களுக்கு அருமையான டைம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா பிரார்த்தனைகள், முன்னோர் வழிபாடு, மனித முகம் இல்லாத தெய்வ வழிபாடு, தான தர்மங்கள், தினசரி ஒரு ஜீவராசிக்கு உணவளிக்கிறது, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெறணும். ஏன்னா முன்னோருடைய ஆசீர்வாதம் ஏன் பெறணும்னு சொல்கிறேன்னா, உங்களுடைய 9ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கார். செவ்வாய் விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சிங்கும்போது இளைய சகோதரம், மூத்த சகோதரம் இவங்களுடைய ஹெல்ப் மூலமாக இவங்களை அரவணைச்சி உங்கள் ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போய் முன்னோருடைய வழிபாடை மேற்கொண்டீங்கன்னா டெஃபினட்டாக இந்த காலகட்டம் நல்லதொரு காலமாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.